ஜெயலலிதா மரணம் தொடர்பான ஆறுமுகசாமி விசாரணை ஆணையத்தில் சுகாதார அமைச்சர் விஜயபாஸ்கர் இன்றும் ஆஜராகவில்லை. மூன்றாவது முறையாக சம்மன் அனுப்பியும் அவர் ஆஜராகாதது குறித்து நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். விக்னேஷ், ஆறுமுகசாமி ஆணையத்தில் அமைச்சர் விஜயபாஸ்கர் ஏன் ஆஜராகவில்லை, விரிவாக பதிவு பண்ணலாம்.
மகேஷ், ஏற்கனவே கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் முறையாக ஆஜராகும்படி சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அன்றைய தினம் சொந்த காரணங்களுக்காக அவர் தவிர்த்த நிலையில் ஜனவரி ஏழாம் தேதி ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அன்றைய தினம் சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற்று வந்ததால் அதன் காரணமாக அவர் ஆஜராகவில்லை என்ற தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் மூன்றாவது முறையாக நேரில் ஆஜராகி நேரில் ஆஜராக வேண்டும் என மூன்றாவது முறையாக சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் இன்றைய தினமும் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆஜராக மாட்டார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜெயலலிதா மரணம் தொடர்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விசாரணை ஆணையம் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. தொடர்ந்து அப்பல்லோ சார்பில் இருக்கக்கூடிய மூத்த மருத்துவர்கள், ஜெயலலிதாவுடைய பாதுகாவலர்கள், தனி அலுவலர்கள் என பல்வேறு தரப்பினரிடம் விசாரணை நடத்தி முடிந்த நிலையில் இன்றைய தினம் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், நாளைய தினம் மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை மற்றும் அதற்கடுத்து துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை விசாரணை நடத்துவதற்கு ஆறுமுகசாமி ஆணையமானது திட்டமிட்டிருந்தது. ஏற்கனவே இரண்டு முறை ஆஜராகாத நிலையில் இன்றைய தினமும் அவர் விஜயபாஸ்கர் ஆஜராக மாட்டார் என்ற ஒரு தகவலும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் அவருக்கு மேலும் ஒரு நாள், மாற்று ஒரு நாள், வேறு ஒரு நாளுக்கு அவருடைய சம்மனை மாற்றி அனுப்பும்படியும் அவர்கள் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த வாரம் இறுதியில் அல்லது அடுத்த வாரம், அடுத்த வாரமானது பொங்கல் பண்டிகை வர இருக்கிறது. தொடர்ந்து அடுத்த வாரம் இன்னும் பத்து நாட்களுக்கு பிறகுதான் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆஜராவார் என்ற தகவல் தற்போது தெரிய வந்திருக்கிறது. அவருடைய தாமதம் என்பது ஜெயலலிதா மரணம் தொடர்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விசாரணை ஆணையத்தினுடைய விசாரணை காலமும் கூடுவதற்கான ஒரு தாமதம் ஏற்படக்கூடிய சூழலே தற்போது உருவாகி தொடர்ந்து விஜயபாஸ்கரை பொறுத்தவரையில் பல்வேறு கேள்விகளை எழுப்ப விசாரணை ஆணையம் திட்டமிட்டிருக்கிறது. ஜெயலலிதாவை வெளிநாடு அழைத்து செல்வது தொடர்பாக அமைச்சரவை கூட்டம் நடை நடத்தப்பட்டதா, அது மட்டுமல்லாமல் ஜெயலலிதா உடல்நிலை குறித்து மருத்துவ வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவ அறிக்கைகள் அனைத்தும் சுகாதாரத்துறை அமைச்சருடைய ஒப்புதலை பெற்றுதான் வெளியிடப்பட்டதா, அது தொடர்பான தகவல்கள் ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு முறைப்படி தெரிவிக்கப்பட்டதா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுப்ப திட்டமிட்ட நிலையில் இன்றைய தினமும் அவர் ஆஜராக மாட்டார் என்ற தகவல் தற்போது சற்று நேரத்திற்கு முன்னதாக உறுதியாகி இருக்கிறது. மகேஷ்.